வணக்கம், நான் உங்கள் கிடாக்குழி மாரியம்மாள். இப்போ உங்கள் எல்லாருக்கும் ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல போகிறேன். அதனால் வீட்டில் தான் நான் பேசிகிட்டு இருக்கேன். இப்போ ஒரு விஷயம் வந்து ரொம்ப சங்கடமாக போய்கிட்டு இருக்கு, ஒரு பாடல் விஷயம். அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம நாகப்பட்டினம் இருக்கு பாருங்க, அந்த மாவட்டத்தில் முத்துலட்சுமின்னு ஒரு பொண்ணு பூங்குயிலே பூங்குயில்னு ஒரு பாட்டு. அந்த பாட்டை எடுத்து அவங்க இப்போ பாடிக்கிட்டு, பாடுறது மட்டும் இல்லாமல் என்னோட பாட்டு எந்தெந்த நாயகிகளோ யார் யாரோ பாடிக்கிட்டு இருக்காங்க, இதுக்கு காப்பி ரைட்ஸ்லாம் யார் வாங்கியிருக்குது அப்படின்னு அந்த அம்மா சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் அதெல்லாம் உண்மை. இந்த பாட்டுக்கு சொந்தக்கார பிள்ளை யாருன்னா தஞ்சை மாவட்டத்தில் ராதிகாங்கிற பொண்ணு. இந்த பாட்டு 1990லேருந்து மேடைகளில் பாடிக்கிட்டு இருக்கு. பாடிக்கிட்டு இருக்குன்னா என்னோட மேடையில் என் கலைக்குள்ளே தான் அந்த பொண்ணு முதல்ல வந்து பாட ஆரம்பிச்சது. அதுக்கு பிறகு 94ல் பார்த்தீங்கன்னா ஐயா வளர்ப்புக்குடி ஐயா வீரசங்கரும் அன்பு தங்கை ராதிகா அவர்களை இணைஞ்சு நீல கருங்குயிலே அப்படிங்கிற ஒரு ஆல்பத்தில் அந்த பாட்டை வெளிப்படுத்தினாங்க. அதில் இருந்து எல்லாரும் மேடைகள் எடுத்து பாடுவாங்க, அந்த பொண்ணு பாடுவாங்க. இந்த பாட்டு வந்து ஒரு நல்ல ஹிட்டான பாட்டு. எல்லா கிராமிய பாடையும் இந்த பூங்குயில பாட்டு பாடாத ஆட்களே இருக்க முடியாது. அவ்வளோ ஒரு நல்ல பாட்டு. அந்த பாட்டை முத முதல்ல பாடினது என் மேடையில் பாடினது ராதிகா. நான் அதுக்கு பெரிய அத்தாரிட்டி கொடுப்பேன், எங்கே வேணாலும் நான் சொல்லுவேன். இப்போ சொல்கிறது மட்டும் கிடையாது, ஏன்னா அதுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஒரு வாரமாகவே அந்த பொண்ணு முத்துலட்சுமி வந்து இதை வந்து நான் என்னுடைய பாட்டு யார் யாரோ உரிமை கொண்டாடுறாங்க அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. நான் பேசாமல் நினச்சிக்கிட்டு இருந்தேன், எனக்கு இப்போ தான் டயம் இருந்தது, அதனால் வீடியோ பேசி விட்டுருக்கிறேன் நான். அப்புறம் இன்னொன்று அவங்க சொல்லியிருக்காங்க, கிட்டத்தட்ட 500 பாட்டு நான் பாடியிருக்கிறேன். ஐயா என்னென்ன பாட்டி அது சொல்லுங்களேன். ஏன்னா எனக்கு 56 வயசாச்சு. அப்போ என்ன நாங்கள் எல்லோரும் பாடுற பாட்டு உங்கள் பாட்டாக இருக்குங்க. 500 பாட்டுன்னா ஒரு 4 பாட்டு எடுத்து வீடியோவில் போட்டு விடுங்க, என்னென்ன பாட்டுன்னு நான் கேட்டுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் கண்டவங்க இவங்க அதை சொன்னாங்க இவங்க இதை சொன்னாங்க அப்படின்னு நீங்கள் பேசுகிறவங்கள வச்சுக்கிறாங்க. 1994க்கும் 2010ல் நீங்கள் போட்டிருக்கீங்க சொல்லிருக்கீங்க பாருங்க. அதை கேட்டு ஒரு பையன் உங்கள்கிட்ட ஃபோன் பண்ணாரு. அதுக்குள்ளே போனால் நீங்கள் சரியாக நீங்கள் பேசாமல் வேணான்ட்டு வந்துட்டீங்களா? அப்போ கரெக்டாக தேதியெல்லாம் ஒப்பிக்கணும்லப்பா. அது ஒன்று. இந்த பாட்டை வந்து இனிமேல் என் பாட்டுன்னு சொல்லிக்கிறாங்க. அதை சொல்லி அத்தாரிட்டியான ஒரு உரிமையை வெளியில் கொண்டாங்க நான் பார்க்குறேன். ஏன்னா இது ராதிகா பண்ண பாட்டு, நான் எங்கே வேணான்னு சொல்லுவேன். நான் மட்டும் இல்லை, என்னை மாதிரி மூத்த கலைஞர் நிறைய பேர் இருக்காங்க. அந்த பொண்ணை நிகழ்ச்சியில் பயன்படுத்தினவங்க யார்கிட்ட வேணாலும் கேட்டுக்கிறேன்.
ஏன்னா இந்த பாட்டை வந்து ராதிகா மட்டும்தான் உரிமை கொண்டாட முடியும். அது கேஸ் கூட போடலாம். இன்னைக்கு அப்போட தொலைக்கு ரொம்ப வல்கராக பேசிக்கிட்டு இருக்கிறீங்க. 500 பாட்டு பாடுங்க, யார் யாரோ உரிமை. காப்பி ரைட்ஸ்னால் என்னன்னு தெரியுமா பாப்பா? காப்பி ரைட்ஸ்னால் என்னன்னு தெரியாமல் நீங்கள் பாட்டு போட்டு விட்றீங்க, தப்பு. வாங்க, நீங்கள் 500 பாட்டில் ஒரு பாட்டு எனக்கு சொல்லி விடணும் இப்போ. அதனால் பார்த்து பேசுங்க யாராக இருந்தாலும். பாடலுங்கிறது பாடலாம், யார் வேணாலும். எவ்வளவோ பாட்டு நாங்கள்லாம் பாடியிருக்கோம். யார் வேணாலும் மேடையில் பாடிக்கிறலாம், ஆடிக்கிறலாம். ஒரு பாட்டை வந்து ஒரு பாட்டு பிரபலமான பாட்டை வந்து பதிவு பண்ணால் அந்த உரிமையாளர்கிட்ட கட்டாயம் கேட்கணும். அது யாராக இருந்தாலும். அதை கேட்காமே நீங்கள் வந்து 2010 வந்து நீங்கள் வந்து ஆல்பம் போட்டிருக்கிறீங்க. ராதிகாட்ட கேட்கல, ஐயா வீரசங்கர்கிட்ட கேட்கல, இன்னும் சில ஆசிரியர்கள்லாம் ராதிகாவுக்கு இருக்கிறாங்க, அவங்கள யாரையும் கேட்கல. இப்போ அதை தவறான முறையில் நீங்கள் பயன்படுத்துகிறீங்க தங்கச்சி. இதை வார்த்தையை இதோட விட்டுருங்க. டிவிக்காரங்க வந்து நம்மளை நோண்டிக்கிட்டே எல்லாத்தையும் பார்ப்பாங்க, நம்மளுக்குள்ளே பகையாக போயிடும். அதை உங்கள்கிட்ட தெரிவிக்கிறதுக்கு தான் பேசி விட்றீங்க. தயவுசெய்து பார்த்துட்டு எப்படி என்னாலும் அதை போட்டு விடுங்க. படம்.
நானே நானே தன்னானே நன்னானே நானே தானே நானே தன்னானே நன்னானே நானே.